ஸோ எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் இந்த மாதிரி நிறைய டவுட்ஸோடு இருக்கிறத பார்த்ததே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்புல வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் டவுட்ஸோடயே இருக்கீங்க. நிறைய வாட்ஸ்அப்பில் சாட், ஃபோன் கால்ஸ் வருது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக கொடுக்குறோமோ நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ இருந்தாலும் ரிப்பீட்டடு மூலம் சில டவுட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அது நம்மளுடைய கடமையாக நினைக்கிறேன் உங்களோட சொல்யூஷன் சொல்கிறது. ஸோ வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம். முதல் டவுட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கோம். எயித்து மார்க் ஷீட் எயித்து காலம் கேட்குது. நீங்கள் அப்ளை ஆன்லைன் பண்ணும்போது எட்டாம் வகுப்புக்கான இது கேட்குது, டீட்டெயில்ஸ் கேட்குது. ஏன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, அப்புறம் டிரைவருக்கு, அப்புறம் வாட்ச்மேனுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் இருக்குது. வாட்ச்மேன் மசால்ச்சிக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இதுதானே எயித்து கொடுத்துருக்காங்க. அப்போ எயித்து கொடுத்தவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து எயித்து மார்க் ஷீட்டே இருக்காது, சரிங்களா? அப்போ அந்த எயித்து காலத்தை நம்ம எப்படிங்க ஃபில் பண்ணுறது அப்படின்னு நிறைய டவுட் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா அந்த டென்த்து அந்த டீட்டெயில்ஸே கொடுக்கலாம், இல்லை அந்த இடத்துல ஹைஃபன் அந்த மாதிரி போட்டு வைக்கலாம். இது நான் சொல்லலை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே ஃபோன் பண்ணி கேட்டு இல்லை டென்த்து டீட்டெயில்ஸே ஃபில் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் அக்செப்டபிள் தான். ஒரு சில பேர் வந்து அந்த இடத்துல ஹைஃபன் போட்டு டென்த்து டேரெக்டாக டென்த்து கொடுத்துடலாம், ஓகே, இது இது பண்ணால் போதும். அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சில பேர் வெறும் எட்டாம் தான் படிச்சிருப்பாங்க, ஒன்பதாப்பு தான் படிச்சிருப்பாங்க, பத்தாப்பு போயிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி உள்ளவங்களுக்கு தான் ஸ்கூலில் போய் எயித்து மார்க் ஷீட்டு என்ன ஸ்டேட்மெண்ட்டாக வாங்கி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நான் எயித்து எந்த பிரேக்கப் இல்லை, நான் டென்த்து முடிச்சிருக்கேன், டென்த்து மார்க் ஷீட் இருக்குது, நான் டுவெல்த்து படிச்சேன்னா அது தேவையே கிடையாது. அந்த காலத்தை நீங்கள் டென்த்து டீட்டெயில்ஸு ஃபில் பண்ணலாம், இல்லை ஃபில் பண்ணாமல் ஹைபன் போட்டு அப்படியே இக்னோர் பண்ணாலும் ஓகே தான், சரிங்களா? அதனால வந்து எயித்து சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற புலம்புறதை இன்னையோட விட்டுருங்க, சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம். அதனால் வந்து இருபத்தி ஏழாம் தேதி கடைசி தேதி இருக்குது, பொறுமையாக அப்ளை பண்ணுங்க. அடுத்ததாக என்ன அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ், அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஸ்டெப்பில் வந்து அப்லோடு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. அதே கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு ரோவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்த நன்னடத்தை சான்றிதழ் வாங்குறதுக்கான அவங்க பேர், அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து யார்கிட்ட கான்டாக்ட் வாங்க போகிறீங்களோ அவங்க பேர், அவங்க மொபைல் நம்பர், அவங்க அட்ரஸ் போட்டால் போதும். அவங்க என்ன டிசைனேஷன், அது எந்த பதவியில் இருக்காங்க, மேனேஜரா, ஏதாவது ஒர்க்கரா, ப்ரைவேட் எம்ப்ளாயியா அப்படின்னு அவங்க வந்து ஒரு கெஜெட்டடாக ஆஃபீஸராக இருக்க வேணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய நன்னடத்தையை தர்றவங்க வந்து பச்சை மேல சைன் பண்ணுறவங்க தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
உங்களுக்கு ரத்த சம்பந்தம் இல்லாத தெரிந்த நபராக இருக்கணும். சரிங்களா? பிளட் ரிலேஷன் ரிலேஷன் இல்லாத உங்களுக்கு தெரிந்த நபராக பக்கத்து வீடா இல்லை பக்கத்தில் வேலை பார்க்குறவங்களா இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு வாரம் தான் பக்கத்தில் வாடகைக்கு இருப்பாங்க, அவங்க பேர் எழுதிட்டீங்கன்னா ரெண்டு மாதம் கழிச்சு அவங்க காணாமல் போயிடுவாங்க. அப்போ அப்போவே சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஆள் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ கூடயே பக்கத்தில் இருக்கிற ஆளா தெரிஞ்சாலா அவங்க பேரை போடுங்க. சரிங்களா? போட்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது கொண்டு போனால் போதும். இல்லைங்க இப்போ கேட்டிருக்காங்க, நான் அப்பயே வாங்கி அப்ளை பண்ணலாமாண்ணா? வாங்கி அப்லோட் பண்ணுங்க, எந்த தவறும் கிடையாது. இல்லை அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணாமல் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்க. அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் நேம் மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும், அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி டாக்குமெண்ட் இல்லாமே அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்கிறது. இதை நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஓகே தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால வந்து நன்னடத்தை சான்றிதழ் போட்டு ரொம்ப தலையை பிச்சுக்காதீங்க. இப்பயே பச்சை மைட்டை தான் அவங்ககிட்ட தான் சைன் வாங்கணும், அவங்ககிட்ட நூறுரூவா இரநூறுவா கொடுத்து சைன் வாங்கணும் அப்படிலாம் ஆதங்கப்படாதீங்க. அது கெஜெட்டட் அவங்களே சொல்லியிருக்காங்க, டீட்டெயிலாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நிதானமாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்தாலும் இல்லை அப்ளை பண்ணி என்ன தான் இருக்குன்னு பார்த்தாலும் உங்கள் நீங்கள் பார்க்கும் போதே தெரியும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு இது கிளியர் ஆகிருக்கும் டவுட்ஸு. மூணாவது வந்து இன்னும் ரொம்ப வந்து ஒரு சீரியஸான டவுட்டுங்க. சரிங்களா? ஒருத்தர் வந்து எத்தனை போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், எந்தெந்த எத்தனை மாவட்டத்துக்குலாம் நான் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வியுமே ரிப்பீட்டடாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ஸ்லாம் நான் படிக்கலன்னு நினைக்காதீங்க, டெய்லி படிக்கிறேன். அதற்கான சொல்யூஷன் தான் ஒவ்வொரு நாளும் நான் ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த அப்ளை ஆன்லைன் ப்ராசஸை வந்து ப்ராப்பராக முடிச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் தான் நான் வெயிட் பண்ணிக்கிருக்கேன். சரிங்களா? ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து இந்த அப்ளை ஆன்லைனுக்கான எல்லா சொல்யூஷன் நம்ம முடிச்சுட்டு நம்ம அடுத்து படிக்க ஆரம்பிக்கணுங்க. சரிங்களா? அதனால் வந்து என்ன டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நம்ம வந்து இந்த ஃப்ரைடேக்குள்ளே வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்ளை ஆன்லைன் ப்ரொசீஜர் எல்லாமே முடிச்சுட்டு ப்ராப்பராக அப்ளை முடிச்சுட்டு அடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அது அடுத்துதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை ஆன்லைன் போன லாகின் பண்ண உடனே முதல்ல வந்து மாவட்டத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ இமேஜ் கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி நான்கு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு இப்படி பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கோம். நீங்கள் அப்ளை ஆன்லைன் பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரியில் இப்படி பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கோம். அப்ளை பண்ணுறீங்களா அப்ளை அப்படின்னு இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் அப்ளைன்னு இருக்கும். சரிங்களா? இந்த நாலு இதுக்குமே அப்ளை அப்ளைன்னு போட்டிருக்கோம். நீங்கள் அப்ளை பண்ணி பாதி பண்ணியிருக்கீங்கன்னா பெண்டிங் காமிக்கும், க்ளோஸ் இல்லை ஃபினிஷ்னு காமிக்கும். இந்த மாதிரி தான் அந்த நீங்கள் லாகின் பண்ணோடனே இந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி உங்கள் மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. இந்த காலத்தில் சில பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் எங்கே எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஒரு டேஷ்போர்ட் மாதிரி வரும். அதில் கட்டம் கட்டி அப்ளை பண்ண வரும். அதில் இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கோ அதை இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் போட்டிக்கலாம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இப்போ தான் வாங்குறோம்னு சொல்கிறதுக்கு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர். மற்றது நீங்கள் சார் நான் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் போக போகிறேன், அப்போ வாங்கிக்கினாலும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த நான்கு கேட்டகரி போட்டுருக்குங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் இந்த நான் மதுரை, இங்கே ஒரு ஒம்பது வேகன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒம்பது வேகன்சி. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு ஒரு நாற்பது, நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க, இது கிடையாது. டிரைவருக்கு ஒரு எட்டு, எட்டுல இல்லை ரெண்டோ மூணோ போட்டிருக்காங்க. மசால்ஜிக்கு வாட்ச்மேனுக்கு ஒரு ஒரு முப்பதுன்னு வச்சுக்கலாம். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக உங்கள் மாவட்டத்துக்கு பார்க்கும்போது இருக்குது. சரிங்களா? நான் இப்போ நான் மதுரை மதுரையில் தான் இருக்கேன். அப்போ நான் மதுரையே சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ என்னுடைய மாவட்டத்துக்கு பார்க்கும்போது பார்க்குறேன். சரி, நம்ம வந்து நான் டிகிரி படிச்சிருக்கேங்க. அப்போ நான் வந்து என்னுடைய குவாலிஃபிகேஷனுக்கு நம்ம எல்லா போஸ்ட்டுமே நான் அப்ளை பண்ணலாம். இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிகிரி படிச்சதுனால எல்லா இதுக்குமே அப்ளை பண்ணுறேன், எலிஜிபிலிட்டி இருக்கேன். அப்போ நான் யோசிக்கிறேன். அப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு நான் போய் பார்க்குறேன். அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் போட்டிருப்பாங்க. டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா என்னோட கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி நான் பார்க்கலாம். இங்கே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிச்சுன்னா பிசிக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு, பிசி முஸ்லீமுக்கு எவ்வளவு, எஸ்டிக்கு எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அப்போ என் கம்யூனிட்டிக்கு ஒரு மூணு வேகன்சி இருக்குது. அப்போ மதுரையில் என் கம்யூனிட்டிக்கு ஒரு மூணு வேகன்சி இருக்குது. அப்போ மொத்த வேகன்சி ஒரு மூணு வேகன்சி என்னோட கம்யூனிட்டி இருக்குன்னா நான் அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது இது வந்து இப்படி தான் நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? சரி, இங்கே பார்க்குறீங்க, இந்த கேஸ் பார்க்குறீங்க, ரீடர் எக்ஸாமினருக்கு வந்து வெறும் ஒம்பது வேகன்சி தான் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, என்னோட கம்யூனிட்டிக்கு ஒரு வேகன்சி தானே இருக்குது. என்னோட கம்யூனிட்டிக்கு வேகன்சி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மற்ற மாவட்டம், உதாரணமாக நான் திருச்சி போய் பார்க்குறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, விழுப்புரம் போய் பார்க்குறேன். அப்போ அங்கே எனக்கு வந்து ரீடர் எக்ஸாம் ஃபெயில் இருக்குது, என் கம்யூனிட்டிக்கு அதிகமாக இருக்கே, நான் அப்படி பண்ணலாமான்னா பண்ணலாம். இல்லை எவ்வளோ வேகன்சின்னு தான் பரவாயில்ல, நான் ஒரே டிஸ்ட்ரிக்ட் என் மாவட்டத்துக்குள்ளேயே பண்ணுறனாலும் பிரச்சனை கிடையாது. இது நீங்கள் வந்து இந்த ரீடர் எக்ஸாமினர் ஃபெயிலிப் இப்படி மொத்தமாக சேர்ந்து ஒரு மாவட்டத்துக்கு பண்ணலாங்க. இது இந்த கேட்டகரி இருக்குல்ல, இந்த கேட்டகரி மொத்தமாக சேர்ந்து ஒரு மாவட்டத்துக்கு பண்ணலாம். நீங்கள் வந்து ரீடரை ஒரு மாவட்டத்துக்கும் எக்ஸாமினர் ஒரு மாவட்டத்துக்கும் பெயிலிப் ஒரு மாவட்டத்துக்கும் பண்ண முடியாது. மொத்தமாக இந்த கேட்டகரிலாம் சேர்ந்து ஒரு மாவட்டத்துக்கு தனியாக அப்ளை பண்ணிக்கலாம், வேறு எந்த மாவட்டத்தை சேர்ந்தனாலும். அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் தனியாக வந்து ஏதோ ஒரு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சொந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம், வேறு எந்த மாவட்டத்துக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் தான் டிரைவர். ஆனால் மசால்ஜிக்கு ஒரு மாவட்டம், வாட்ச்மேனுக்கு ஒரு மாவட்டம்னு பண்ண முடியாது. சரிங்களா? இது வந்து ஒரே கேட்டகரி. இது எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், ரீட் அண்ட் ரைட்டிங்ட்டு. இதுக்கு வந்து டிரைவிங் தெரிஞ்சுக்கணும், இது ஒரு category. Office assistant copy assistant ஒரு கேட்டகரி, டென்த்து தரத்தில் ஒரு கேட்டகரி. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு கேட்டகரியாக வச்சுருக்காங்க. அந்த கேட்டகரியை மொத்தமாக வேறு எந்த மாவட்டத்துக்குனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது எல்லாமே வெவ்வேறு நோட்டிஃபிகேஷன்.
இதுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் வேறு, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் வேறு, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வேறு. இந்த நாலுக்கும் நாலு டிஃப்ரெண்ட் டேட்டில் வெவ்வேறு நாளில் தான் எக்ஸாம் வைப்பாங்க. சரிங்களா? நான்கு வெவ்வேறு நாளில் எக்ஸாம் வைப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கோ அங்கே சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கன்வீனியன்ட், எனக்கு பக்கத்தில் வந்து என் மாமியார் வீடு இருக்குது, நான் அங்கே போய் பண்ணிக்கிறேன்னாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களோட விருப்பம் தான். ஸோ இதில் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன கொஞ்சம் செலவாகும். இன்னொரு ஒரு ஐடியா சொல்கிறேன். எனக்கு வந்து இதில் வந்து கண்டிப்பாக வேலை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுங்கள், இதில் ஒரு மூ இதுக்கு மூணு கேட்டகரியில் அப்ளை பண்ணுங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு அப்ளை பண்ணுங்கள், டிரைவருக்கு லைசன்ஸ் இருந்தால் பண்ணுங்கள், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வரும், அல்லாட்டி அதை விட்டுருங்க, மசாஜ் வாட்ச்மேன் பண்ணுங்கள். இந்த மூணு கேட்டகரி பண்ணால் மசால்ஜிக்கு தனியாக ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணணும், வாட்ச்மேன் பண்ணீங்கன்னா அதுக்கு ஐநூறுரூவா, ரீடர் பண்ணால் ஐநூறுரூவா, காசு கொஞ்சம் செலவாகும். சரிங்களா? இப்போ நீங்கள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், ஏதாவது ஒன்று எனக்கு வேலை கிடைச்சா எனக்கு போதும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து காசு கொஞ்சம் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே வேலை கிடைக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவு உங்களுக்கான டவுட்ஸை வந்து எந்த அளவுக்கு வந்து இன்டெப்த்தாக சொல்ல முடியுமோ சொல்கிறேன். ஸோ இன்னமும் என்ன டவுட் இருக்குன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஃப்ரைடே வரைக்கும் தான் இந்த மாதிரி டிஸ்கஸ் எல்லாம் நடக்க போகுது, நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம படிக்க ஆரம்பிப்போம். என்ன நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போயே இன்றைக்கே நான் டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, மசால்ஜிக்கு, டிரைவருக்குன்னா நம்ம டிரைவருக்குன்னா பக்காவாக மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேக்கேஜ்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணவங்க, அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிவிட்டு ப்ராப்பராக அப்ளை பண்ணி நம்பிக்கை வச்சுட்டேன், நான் எல்லாம் க கரெக்டாக அப்ளை பண்ணிட்டேன், என்னை படிக்கிறதா வேலை நினைக்கிறவங்க வந்து அப்புறம் வந்து படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து எல்லா டவுட்லேயும் நான் மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் டவுட் கிளியர், எல்லோரும் கிளியர் ஆகிருக்கும். ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒரு டவுட்டு, நான் வந்து நாற்பது வயசு, நான் வந்து ஓஏ அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து உயர்கல்வி தகுதி டிப்ளமோவோ டிகிரி படிச்சிருந்தா அதை அப்ளை பண்ணலாம். யாருக்கு மட்டும் பிரச்சனை வருது அப்படின்னா இந்த எக்ஸாமில் ஃபெயிலுக்கு மட்டும் இந்த உயர்கல்வி தகுதி அப்ளை பண்ணும்போது இல்லை வயசு இல்லைன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது ஒரு பக் இருக்குது. அதுவும் நான் டெய்லி கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் கேட்கல, நாளைக்கு அது சரியாச்சுன்னா கூட சொல்கிறேன். நீங்கள் வயசு கூட இப்போ அது ஏஜ் லிமிட்டை எக்ஸீட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உயர்கல்வி தகுதி இருக்கும். அவங்களுக்கு இந்த பத்தாம் வகுப்பு தரம் மட்டும் அப்ளை பண்ணுறதுல பிரச்சனை இருக்குங்க. மற்ற எல்லாருமே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எல்லாருமே எல்லாம் அப்ளை பண்ணலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் பண்ணுறேன், வாட்ச்மேன் பண்ணுறேன், டிரைவர் பண்ணுறேன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உயர்கல்வி தகுதி உள்ளவங்க வயசு கூடவங்களுக்கு இந்த வயசு எனக்கு நாற்பது வயசு ஆச்சு, எக்ஸாமில் ஃபெயில் இப்போ இருக்குது, நான் டிகிரி படிச்சு அப்ளை பண்ணேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் நான் வந்து கிடைச்ச உடனே சொல்கிறேன். இல்லாட்டி இன்றைக்கி கூட அவங்க சரி பண்ணிக்கலாம், நான் இன்னும் செக் பண்ணலை.
செக் பண்ணிவிட்டு நான் எப்போ சரியாகுதோ அப்போ நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் பார்த்து ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பருக்கும் இது போல் தகவல் சென்றடையும்னா அதையும் அவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.